இறைவன் என்பவன் முதலாளி, கிரகங்கள் தானே அதிகாரி, மக்கள் எங்கே உழைப்பாளி, உலகம் தானே தொழிற்சாலை. முன்வினை என்பது முடிந்தது, அதன் பலனே என்று நடப்பது. பின்வினை இனிமேல் வருவது, அதை அறிந்தவன் வாழ்வு சிறந்தது.
வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி பதிவு பார்த்தோம். என்னென்னா பெற்றவர்கள் பிள்ளைகள்கிட்ட திருமணத்துக்கு முன்னாடி, பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணதுக்கு பின்னாடி எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், பிள்ளைங்க கல்யாணமான பிள்ளைங்கன்னா மகனோ மருமகளோ சரி, இல்லை மகனோ மகளோ, இல்லை மகளோ மாப்பிள்ளையோ, இவங்க அப்பா அம்மாட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த கிரகம் காரணம், அந்த கிரகம் காரணம். முன்னாடியெல்லாம் மாதுருஸ்தானம் பிதுருஸ்தானம்னு இருக்கும், இப்போயே அதே தான் இருக்குது. அப்போ அதில் குறைகள் இருந்தால் அப்பா சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அம்மா சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அம்மாவோட பகை அப்பாவோட பகையெல்லாம் வரும். தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆனால் அதுலேயும் விதிவிலக்கு உண்டு. நிறைய இடத்துல அந்த விதிவிலக்கு இன்றைக்கி இருக்குது. ஏன்னா சில பிரபல பேச்சாளர்கள் கூட தன்னுடைய அம்மா அப்பா இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லி குறை சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் எல்லாத்துலேயும் ஒரு 2% 3% எரரோ தப்போ இருக்க தான் செய்யும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ கல்யாணம் ஆகுது ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ வச்சுக்கோங்க, அவங்க அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு சில கருத்துக்கள். எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்க மனைவிட்ட அப்பா அம்மாவை குறை சொல்லி பேசுகிறது, இல்லை ஒரு பெண் தன் கணவர்கிட்ட அவங்க அப்பா அம்மாவை குறைத்து மதிப்பிட்டு பேசுவது, அது மாதிரி பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. அப்படி பேசுனீங்கன்னா அது காதில் உங்கள் அப்பா அம்மா காதில் விழும்போது மிக வருத்தத்துக்குரிய செய்தியாகவும், அவங்களோட செயல்பாடுகளில் பெரிய மாற்றமும், மனநிலை பாதிக்கப்பட்டு அதனால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது அவங்க உங்கள் மேலே வைக்கிற அதிகமான பாசத்தினால், அப்பா அம்மா அவங்க மேலே வச்சுருக்க அதிக பாசத்தினால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட அதிகமாக உரிமை எடுத்துப்பாங்க. எல்லாத்துலேயும் உரிமை எடுத்து ரொம்ப அதிகமாக பேசுவாங்க, அதிகமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதை நீங்கள் தொல்லையாக எடுத்துக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் தொல்லையாக எடுத்துக்கிறீங்க, இல்லை தொல்லையாகவே உண்மையிலே இருக்குன்னு வைங்களேன், அதை எப்படி நாசுக்காக தவிர்த்திட முடியுமோ தவிர்த்துருங்க. மூஞ்சி அடித்த மாதிரி பதில் சொல்லி அவங்கள காயப்படுத்துறது, அவங்கள்ட்ட சண்டை போடுறது, அதை விட்டுருங்க. விட்டுட்டு நாசுக்காக அம்மா அப்பா சொல்கிறத நீங்கள் உங்களுக்கு இப்போ உங்கள் இந்த காலத்துக்கு அந்த கருத்துக்கள் ஏற்புடையதாக இல்லை, சரியா இல்லை. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போவீங்க, ஒரு 50 ரூபா டிப்ஸ் கொடுக்கலான்னு கொடுக்குறீங்க, அவங்க எதுக்கு 50 ரூபா 5 ரூபா கொடுத்தா பத்தாதாம்பாங்க.
அந்த இடத்துல இது நடைமுறைக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அதை நாசுக்காக தவிர்த்துருங்க, அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்துட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி கொடுக்குறீங்க, அப்போ வந்து ஒரு 200 ரூவா ஆட்டோக்காரர் கேட்டார், 200 ரூவா கொடுக்கலான்னு உங்களுக்கு தோணுது, ஆனால் அவங்க அப்பா அதை ஒத்துக்கலை. அப்போ அப்பாவுக்கு தெரியாமல் இந்தாப்பா 100 ரூபாயை வச்சுக்க அப்படின்ட்டு அவர் கொடுத்துட்டு 100 ரூபாய் இவர்கிட்ட கொடுத்து போய் இறங்குற இடத்துல 100 ரூபாயை அவர் ஆட்டோக்கார்ட்ட கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு 100 ரூபாயில் கொண்டே விட்டாங்க மாதிரி இருக்கும், ஆட்டோக்காருக்கும் திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களில் நாசுக்காக தவிர்த்தரலாம், அம்மா அப்பாவோட மனம் காயப்படாத வகையில். அப்புறம் முக்கியமாக உங்களுடைய குழந்தைங்க அவங்கள்ட்ட விளையாடுறத நீங்கள் தவிர்க்காதீங்க. அவங்க பாட்டுக்கு விளையாடட்டும். அவங்க ஏதோ இப்படி பண்ணிவிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்கன்னு குழந்தைக்கு உங்களை தான் வளர்க்க தெரியுங்கிற மாதிரி அதில் வந்து அவங்கள குறை சொல்கிறத அதை செய்யாதீங்க. ஏன்னா நீங்களும் குழந்தையா இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பா உங்களை வளர்த்துருக்காங்கிறத மறந்துடாதீங்க. ஆனால் குழந்தைகள் உங்கள் மேலே இருக்க பிரியத்தோட பேரம்பேத்தி மேலே நிறையா தாத்தா பாட்டிக்கு ரொம்ப பிரியம் இருக்கும். அதை வந்து நீங்கள் கெடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப மனசு காயப்படும். அதனால் ரொம்ப சில சம்பவங்களும் உடம்பு சரியில்லாமல் வரும், அப்புறம் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த குழந்தைங்கிட்ட விளையாடுறத தவிர்க்காதீங்க, அவங்க விளையாடட்டும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறதுக்கு கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. அவங்களுக்கு செய்கிறத வந்து குறைக்கலாமா, எதுக்கு இவ்வளோ செய்யணும், எதுக்கு இவ்வளோ மருந்து, எதுக்கு இவ்வளோ ட்ரெஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துருங்க. அவங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், இந்த நாட்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அன்றைக்கி நல்ல உணவுகள் கொடுக்குறது. நீங்கள் தனியாக இருந்தால் கூட அன்றைக்கி போய் அவங்கள சந்தித்து ஒரு அவங்கக்கிட்ட நல்லா பேசி பேசி அகமகிழ்ந்து வர்றது ஒரு நல்ல விஷயமா அவங்க வாழ்க்கையில் இருக்கும். அதனால் அவங்கள்ட்ட வரக்கூடிய டார்ச்சரும் இருக்காது. ஏன்னா ஒரு வயசான காலத்தில் வரக்கூடிய தொல்லைகள் வந்து ஒரு தனிமை, அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு ஐடியலாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அது அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்க நாளைக்கு வளரும்போது நீங்களும் அந்த வயசான காலம் வருங்கிறத மறந்துடக்கூடாது. டெய்லி ஒரு 10 நிமிஷமாவது உங்ககிட்ட பேசிடுங்க. பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக பேசிட்டு போங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. சில நேரத்தில் அவங்க கேட்க கூச்சப்படுவாங்க. உங்களை எதிர்பார்த்து கேட்டு கெஞ்சி செய்கிற மாதிரி வைக்காதீங்க. குறிப்பறிந்து அதை உடனே முன்கூட்டியே செஞ்சுருங்க. 10 நிமிஷமாக பேசிடுங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தீங்க, அமெரிக்காவில் இருந்தால் கூட இன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு 10 நிமிஷம் ஃபோனில் கூப்பிட்டு பேசிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரே பெரிய திருப்தி ஆகிடும். உங்கள் குறைகளே சொல்லாமல் அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத கேட்டுட்டு, ஏன்னா நிறையா பேரண்ட்ஸ்கிட்ட வந்து பொண்ணோ பையனோ ஃபோன் பண்ணி ஒரே புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இன்னும் கவலை தான் அதிகமாகும். நீங்கள் எப்படி தான் அதை தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அவங்க முடிஞ்சால் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ புலம்புறதை விட்டு அவங்க எப்படி இருக்காங்க என்னங்கிறத கேளுங்க. மருந்து, மாத்திரை, உணவு, உடை, அதில் எந்த விதத்துலையும் பெரியவங்களுக்கு குறை வைக்காதீங்க. அம்மா அப்பாவுக்கு குறை வைக்காதீங்க. நேரம் கிடைக்கும் போது அவங்களோட உட்காந்து சிறு வயசில் நடந்த நல்ல இனிமையான சம்பவங்களை அப்பா அம்மாவோட பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது அவங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். உங்கள் மாமனார் மாமியார்ட்ட வந்து உங்கள் அம்மா அப்பாவை பற்றி மட்டமாக பேசுகிறத விட்டுருங்க. அந்த எள்ளி நகையாடுறதை விட்டுருங்க. அதனால் அவங்க வந்து இதுவாக எடுத்துப்பாங்க, ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. அதே நேரத்துக்கு மாமனார் மாமியார்ட்ட உங்கள் அம்மா அப்பாவை புகழ்ந்தும் பேசாதீங்க ஓவராக. அவங்க அந்த புகழ்ந்து பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு குறை இருக்கிறது தான் பெருசாக தெரியும். அந்த குறைய சொல்லி இந்த ஈகோவில் இயல்பாக எல்லாருக்கும் உள்ளது, ஈகோவில் வந்து உங்கள் அம்மா அப்பாவை பற்றி குறை சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை பற்றி புகழ்ந்து மாமனார் மாமியார்ட்ட சொல்லுவீங்க. அவங்க வந்து அவங்களுடைய குறைகளை எடுத்து உங்ககிட்ட சொல்லும்போது வீணாக வாக்குவாதம், சண்டை வந்துடும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்பா அம்மாவோட காலம் வேறு, உங்களுடைய காலம் வேறு, அதை புரிஞ்சுக்கங்க நல்லா. அவங்க வந்து ஒரு 1000 2000 செலவழிக்கிறதே வந்து எதுக்கு வீண் செலவும்பாங்க. நீங்கள் 5000 10,000 செலவழிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆடம்பரமான செலவு உங்களுக்கு பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் நியாயமான செலவுகளாக இருந்தால் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களால் முடியுங்கும் போது பண்ணுறீங்க போது முடிஞ்ச அளவுக்கு அதை அவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லாமல் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட அக்கறையாக கவனிக்கிறது, முக்கியமான நாட்கள்கிட்ட போயிட்டு அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்கள ஒரு நல்லா என்னை பார்த்தீங்க போனீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் புகழ்ந்து சொல்கிறது, அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணுறது, கஷ்டப்படாமல் சங்கடப்படாமல் அவங்கள எந்த விதத்துலேயும் மனசை காயப்படுத்தாமல் நடந்துக்கிறது எல்லாமே உங்களை காலங்காலமாக வாழ வைக்கும். பெரிய சிக்கல்கள், சண்டை சச்சரவு வரதை, கருத்து வேறுபாடு வரதை தவிர்க்கும். அதேமாதிரி சகோதர சகோதரிகள் உங்ககிட்ட வந்து சண்டை போடலாம், ஏதாவது பிரச்சனையை பற்றி பேசினா கூட கொண்டு அம்மா அப்பாட்ட போய் அதை பஞ்சாயத்து பண்ணாதீங்க, அவங்க மனசு இன்னும் காயப்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிங்கனாவே வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாற்றிடும். பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.